மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜய் காவேரியை கொடைக்கானலை தேடிக்கிட்டு காவேரி வீட்டுக்கு போறாரு. அப்போ விஜய் கடவுளை வேண்டிக்கிட்டு கதவை தட்டுறாரு. காவேரியும் வராங்க. உடனே சந்தோஷப்படுறாரு. அண்ட் காவேரிய கதவை திறந்து நீங்க எப்படி இங்கன்னு கேக்குறாங்க. விஜய் உடனே கட்டி பிடிக்கிறாரு. அண்ட் காவேரிய விஜய் அறிவில்ல, உன்னை எங்கெல்லாம் தேடுறது ஸ்டூபிட்னு திட்டுறாரு. காவேரி எதுக்கு இப்போ என்ன திட்டுறீங்கன்னு கேக்குறாங்க. விஜய் எதுவும் பேசாத, நேத்து முழுக்க பைத்தியம் மாதிரி தேடிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. காவேரி எதுக்கு என்ன தேடினீங்க, என்ன பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கு, உங்க சித்திக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு என்ன தேடினீங்கன்னு கேக்குறாங்க. உடனே விஜய் நான் கோபத்துல பேசிட்டேன், நீயும் தானே வாயாடுனேன்னு சொல்றாரு. ஆமா நீங்க பேசினா அது கோவம், நான் பேசினா வாயாடுறதா? ஆமா என்ன தேடிட்டு சென்னையில இருந்து இங்கேயே வந்தீங்கன்னு கேக்குறாங்க. விஜய் பயந்துட்ட காவேரி உயிரே போற மாதிரி ஆயிடுச்சு தெரியுமான்னு பாக்குறாரு. காவேரி ஏன் அப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க. அண்ட் உள்ள வாங்கணும் கூப்பிடுறாங்க. விஜய் உள்ள வந்து சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன்னு சொல்றாரு. காவேரி அதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தனே பாக்கலையான்னு கேக்குறாங்க. ஒரு மெசேஜ் பண்ணா கூட உடனே தெரிஞ்சிருக்கும். உன் லெட்டரை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ரொம்ப பேனிக் ஆயிடுச்சு. நான் கடவுளே வேண்டதில்ல, ஆனா கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் கதவையே தட்டினேன், இங்க இருக்கியோ இல்லையோன்னு சொல்றாரு. காவேரி விஜயவே பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் என்ன அப்படி நிக்கிற, தண்ணி கூட கொடுக்க மாட்டியான்னு கேக்குறாரு. காவேரி தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ட் தாத்தாவும் கால் பண்றாரு. விஜய் நான் காவேரி பாத்துறேன்னு சொல்ல அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அண்ட் காவேரி கிட்ட பேசுறாரு. எங்க உசுரே போயிடுச்சுமா, விஜய் தவிச்சு போயிட்டான், நீ என் பேத்திங்கிற உரிமையில தான் நான் கேட்டேன், அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்க சீக்கிரமா வாங்கன்னு சொல்றாரு. காவேரியும் சரின்னு சொல்றாங்க. அண்ட் விஜய் என்னால திரும்பலாம் வண்டி ஓட்டிட்டு போக முடியாது, நான் ரெண்டு நாள் சில் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால இங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு சொல்றாரு. காவேரியும் சரின்னு சொல்றாங்க. அண்ட் விஜய் தூங்கிட்டு இருக்காரு. அப்போ காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்து பெட்ல போய் தூங்குங்கன்னு சொல்றாங்க காவேரி. அண்ட் பெட்ரூமையும் காட்டுறாங்க. அப்போ விஜய் ஒரு நிமிஷம், நீ இல்லைன்னு உடனே நான் நிஜமாலுமே பயந்துட்டேன் தெரியுமான்னு சொல்றாரு. இதுதான் இன்று எபிசோடா வரப்போகுது.